இப்போதெல்லாம் தூப தீபம் காட்ட சாம்பிராணி இருப்பது போல பழங்கால முதலாகவே இந்த ஒரு பொருளை இறைவனுக்கு கோவில்களில் பயன்படுத்தி வந்தார்கள். இந்த ஒரு பொடி பத்து வகையான நறுமண பொருட்களை கொண்டும் திருஷ்டியை எடுக்கக்கூடிய பொருட்களை கொண்டும் மூலிகைகளை கொண்டும் செய்யப்பட்டது. இந்த பொருள் பத்து விதமான பொருட்களை செய்ததால் இதற்கு தசாங்கம் என்ற பெயர் வந்தது. அதாவது தஸ் என்றால் பத்து வகையான பொருட்களை சேர்த்து செய்வதாகும். இதில் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, புனுகு, பால் சாம்பிராணி, மூலிகைகள் ஆகியவற்றை சேர்த்து இந்த தசாங்க பொடியை தயாரிக்கிறார்கள். இறைவனை வீட்டில் ஆகர்ஷணம் செய்ய வேண்டும் என்றால் இந்த ஒரு தசாங்கத்தை வீட்டில் பயன்படுத்துவது நல்லதாகும். இந்த தசாங்கத்தை வீட்டில் பயன்படுத்தினால் வீடு முழுவதும் வாசனை பெருகும். இதை வீட்டின் மூலை முடுக்கெல்லாம் காட்டுவதால் நெகட்டிவ் எனர்ஜி நீங்கி பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். கோவிலில் இருப்பது போன்ற உணர்வு வீட்டில் கிடைக்கும். குழந்தைகளுக்கு தசாங்க பொடியால் திருஷ்டி எடுத்தால் நன்றாக திருஷ்டி கழியும். இந்த தசாங்கம் போன்ற நறுமண பொருட்களை வீட்டில் வைப்பதால் பாசிட்டிவ் சக்தி உருவாகும். சாம்பராணி, தசாங்கம் போன்றவற்றை நாம் சுவாசித்தாலே நமக்கு நல்ல புத்துணர்ச்சியை தரும். இதை வீட்டில் ஏற்றி வைப்பதால் நரம்பு மண்டலத்தில் இருக்கும் பிரச்சனைகள் விலகி சுறுசுறுப்பாக செயல்படுவோம். இதை வீடு முழுவதும் காட்டுவதால் தரித்திரம் நிலையை நீங்கி செல்வ செழிப்பை பெருகும். குழந்தைகளை குளிப்பாட்டி விட்டு தசாங்க பொடியை காட்டுவார்கள். நமது நாட்டு மருந்து கடைகளில் சுலபமாக இந்த ஒரு பொடி கேட்டாலே கிடைத்துவிடும். தசாங்கம் பொடி கடைகளில் வாங்கும் பொழுது ஒரு மோல்டுடன் வரும். முதலில் பொடியை மோல்டில் நிரப்பி பின்பு அகலில் ஏற்றுவதென்றால் அதில் வைத்து காட்டினால் மோல்டு போலவே உருவத்தில் வந்துவிடும். அதை ஊதுபத்தி போல பற்ற வைத்தால் தானாக வீடு முழுவதும் நறுமணம் பரவி ஆரம்பிக்க விடும். தசாங்கத்தில் உள்ள பொருட்கள் வெட்டிவேர், லவங்கம், வெள்ளை குங்குலியம், ஜாதிக்காய், மட்டிப்பால், சந்தனத்தூள், நாட்டு சர்க்கரை, கீச்சலி கிழங்கு, சாம்பராணி, திருவட்டப்பச்சை ஆகியவை ஆகும். இந்த தசாங்கமானது உடலில் உள்ள பல வியாதிகளை போக்கக்கூடியதாகும். குறிப்பாக சோம்பேறித்தனம் நீங்கி சுறுசுறுப்பாக நாம் வேலை செய்ய உதவுகிறது. வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை நீங்கும். இப்போதிருக்கும் பிரச்சனைகளில் ஒன்றாக இந்த கணவன் மனைவி தகராறு தான் பெரிய பிரச்சனையாக உள்ளது. அதுவும் நமக்கு இதன் மூலம் நீங்குவதற்கு ஒரு வழியாக உள்ளது. அடுத்ததாக தொழிலில் உள்ள தடங்கல்கள் நீங்கும். தசாங்கத்தை தினமும் காலை மாலை வீடுகளில் போடுவது மிகப்பெரிய நன்மையை தரும். வீட்டில் உள்ள பெரியவர்கள் மற்றும் சிறியவர்கள் என்று யாராக இருந்தாலும் கிழக்கு பார்த்து அமர வைத்து இந்த தசாங்கத்தை மூன்று முறை சுத்தி திருஷ்டி கழிக்க வேண்டும். இதனால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
ஒவ்வொருவருடைய வீட்டிலும் பூஜை அறை என்பது இருக்கும். அந்த பூஜை அறையில் தீபம் ஏற்றும் வழக்கமும் இருக்கும். தினமும் காலையிலும் மாலையிலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்களும் இருக்கிறோம். ஏதாவது ஒருவேளை மட்டும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்களும் இருக்கிறோம். இப்படி தினமும் ஏற்ற முடியவில்லை என்றாலும் முக்கியமான நாட்களாகிய கருதப்படும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமாவது இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து பாருங்கள். ஆக மொத்தம் வீட்டின் ஒரு கண்டிப்பான முறையில் வாரத்தில் ஒரு முறையாவது தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பழக்கம் என்பது நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்படி நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பதிவை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்த பிறகுதான் தொடங்க ஆரம்பிப்போம். சுபகாரியமாக இருக்கும் பட்சத்தில் சுமங்கலி பெண்களின் கைகளால் கொத்து விளக்கு ஏற்றி வைக்கப்பட்ட பிறகு அந்த சுப காரியத்தை நடத்த ஆரம்பிப்போம். இப்படி தீபத்திற்கு என்று சில விதிமுறைகள் இருக்கின்றன. இந்த வழிமுறைகளை பின்பற்றி நாம் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கையில் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி ஒரு தீபத்தை நாம் ஏற்றும் பொழுது அந்த இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய இருளானது விலகிவிடும். அதே போல்தான் நம்முடைய வீட்டில் நாம் தீபம் ஏற்றும் பொழுது நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் விலகி நேர்மறை ஆற்றல்களாக தெய்வ சக்தி நம் வீட்டிற்கு குடியேறும் என்று கூறப்படுகிறது. இப்படி அற்புதமான பலன்கள் தரக்கூடிய இந்த தீபத்தை நாம் ஏற்றுவதால் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் உண்டாக்கும். இப்பொழுது தரித்திரம் நீங்கி செல்வ வளம் சேரவும் கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரவும் ஏற்ற வேண்டிய தீபத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். இந்த தீபத்தை காலையில் ஏற்றலாம் அல்லது மாலையிலும் ஏற்றலாம், தினமும் ஏற்றலாம் அல்லது செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளும் ஏற்றலாம். அமாவாசை பௌர்ணமி போன்ற தினங்களிலும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை அகல் விளக்கு, பித்தளை விளக்கு என்று எந்த விளக்கு வேண்டுமானாலும் ஏற்றிக்கொள்ளலாம். இந்த தீபத்திற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் சுத்தமான மரச்செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெயாக இருக்க வேண்டும். அதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். தினமும் ஏற்றும் விளக்கில் இல்லை என்றாலும் இந்த ஒரு விளக்கை ஏற்றும் பொழுது அதற்கு கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தி நீங்கள் ஏற்றி பாருங்கள். அதற்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுவது இரண்டு பொடிகள். ஒன்று துளசி பொடி, மற்றொன்று தசாங்க பொடி. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு எந்த திரியை வேண்டுமானாலும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மகாலட்சுமி அம்சம் கொண்டதாக திகழ்கிறது துளசி. துளசி இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி வாசம் என்பது நிச்சயமாக இருக்கும். பெருமாளின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதே போல்தான் ஒரு வீட்டில் தெய்வ சக்தி ஏற்பட வேண்டும் என்றால் தசாங்கத்தை தூபமாக போட்டு காட்ட வேண்டும் என்று கூறுகிறோம். நம் வீடு எந்த அளவிற்கு மணமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தெய்வ சக்தி அதிகரிக்கும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது.
அதனால்தான் வீட்டில் தசாங்க தூபம் போட வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் அன்றைய காலத்திலேயே சொல்லியிருக்கிறார்கள். இந்த இரண்டு பொருட்களையும் நாம் தீபம் ஏற்றும் பொழுது பயன்படுத்தினோம் என்றால் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். சரி வாங்க, எப்படி பயன்படுத்தலாம் என்பதை பார்க்கலாம். விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி வைத்து அடுத்ததாக அதில் திரியை போட்டு அதற்கு மேல் ஒரு ஸ்பூன் அளவிற்கு தசாங்க பொடியும் ஒரு ஸ்பூன் அளவிற்கு துளசி செடி பொடியும் போட்டு தீபத்தை ஏற்றிவிடுங்கள். அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் தீபம் எரிவது போல போடுவது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த தீபம் வீட்டில் எரிய எரிய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி, எதிர்மறை ஆற்றல்கள் நம் வீட்டை விட்டு போனாலே அந்த இடத்தில் நேர்மறை ஆற்றல் என்பது குடியேறும். பிரச்சனைகள் தீரும், நன்மைகள் உண்டாகும். மிகவும் எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த இரண்டு பொடிகளையும் பயன்படுத்தி நாம் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். மேலும் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவை கிளிக் பண்ணி பார்த்த உங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL-ஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வர இந்த பதிவை யாருக்காவது ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.